அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது என்னங்க, செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நாம இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பற்றி பார்த்தோம். இப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி அனுகூலமாக இருக்க போகிறது என்பதை பற்றியும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான்னா யாருன்னு பார்க்கலாங்க. அங்காரகன், அதாவது சிவப்பு நிறத்துல இவர் இருக்கிறதுனால செவ்வாய் பகவானை வந்து அங்காரகன் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அழைக்கிறாங்க. அதாவது இவர் வந்து போர்க்கடவுளுங்க, பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கக்கூடியவர் தாங்க இந்த செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாம இவர் பூமாதேவியின் மகனுங்க. நம்ம பூமாதேவியின் மகனாக இருக்கிறதுனால தான் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா பூமி காரகன் அப்படின்னு அழைப்பாங்க. அதே போல இந்த செவ்வாய் பகவான் வந்து அதிகமா எந்த ராசிக்கு உகந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இவர் அதிபதிங்க. அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கும் இவர் அதிபதிங்க. ஸோ இந்த ரெண்டு ராசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க அதிபதி. அப்ப இவர் வந்து நல்லா பாருங்க, இவர் தாங்க இடம், பூமி, மண், மனை என அழைக்கப்படக்கூடிய காரகன், பூமி காரகன். அதே போல செவ்வாய் பகவானுடைய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் வந்து ரொம்பவே தைரியசாலிங்க. அதே தைரியமானவர், வீரியமானவருங்க. அதனால இவரை வந்து தைரியக்காரகனும் ஒரு பக்கம் அழைப்பாங்க. நம்மளுடைய தைரியம் வீரியத்துக்கு காரகர் யார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது செவ்வாய் பகவான். அவரை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோங்க. இதுக்கு முன்னாடி செவ்வாய் இருந்தது இடம் வேற, இப்ப செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காருங்க. அதாவது செவ்வாய் பகவான் மகரம் ராசியில உச்சமாயிருக்காருங்க. அப்ப இந்த பெயர்ச்சிங்கிறது எல்லா ராசிக்குமே செவ்வாய் பகவான் ரொம்பவே உச்சத்துல இருக்கிறாருங்க. உங்களுக்கு தைரியம் வீரியம் அதிகரிக்கணும்னா அந்த பெயர்ச்சி பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகுறாருங்க.
அதுவும் உத்திராட நட்சத்திரத்துல ரெண்டாம் பாகத்துல அவரு பெயர்ச்சி ஆக போறாருங்க, உச்சமாக போகிறாருங்க. எவ்வளவு நாளைக்கு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அவரு இருக்க போறாருங்க. ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா, பொதுவா ஒரு ராசியில மேக்சிமம் நாற்பத்தஞ்சு நாட்கள் இவர் வந்து சஞ்சாரம் செய்வாருங்க இந்த செவ்வாய் பகவான். அப்ப இந்த நாற்பத்தஞ்சு நாளும் எல்லா ராசியுமே பொதுவா சொல்றேன், நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போறாருங்க இந்த செவ்வாய் பகவான். அதே போல கால புருஷனுடைய பத்தாவது வீட்டுக்கு இவரு வராருங்க. நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என அந்த இடத்துல வந்து நிக்கிறாருங்க. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு தெளிவா இப்ப பார்க்க போறோம்ங்க. யாருமே பொதுவா யாருமே மண், மனை, வீடு, நிலம், வாகனம், வண்டி, பூமி என ஆசை இல்லாத மனுஷனுங்களே இந்த கலியுகத்துல இருக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பா அவர்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இதுல கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நாம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்கள் தொடர்ச்சியாக கொடுக்கிறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். ஆகையால வாங்க விரிவா இந்த வீடியோவை பார்க்கலாம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி எதிலுமே நேர்மையானவங்க, நேர்மையான குணம் கொண்டவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தனுசு ராசியை சொல்லலாங்க. அதே போல நேர் வழியில போகக்கூடிய குணமும் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தை குறி வச்சு இறங்கிட்டாங்கன்னா அதை கரெக்டாக குறி வச்சு அந்த வேலையை சக்சஸ் பண்ணக்கூடிய திறமசாலியாக இருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரருங்க. அதே போல தனுசு ராசிக்காரருக்கு மட்டும் அந்த குணம் அப்படியே இருக்குங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், யார்கிட்ட அனுசரித்து போகணும், என்ன பண்ணா நம்மளுடைய காரியத்தை சாதிக்கலாம் என எல்லா பயங்கரமான சிந்தனை இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. அதே போல அறிவுத்திறன் அதிகமாகவே இருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவங்க தன்னுடைய குடும்பத்தை எடுத்து வழிநடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல இவங்க குடும்பத்துல இவங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல பொதுமக்கள் சேவையில அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருக்குவாங்க. அதே போல ஒரு தன்மானத்தோட வாழக்கூடியவங்களாகவும் தனக்கென ஒரு எல்லை கோடு போட்டு வாழக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க.
அதே போல நாலு பேருக்கு மதிக்கிற மாதிரி, கையெடுத்து கும்பிடுற மாதிரி இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இருக்குங்க. அதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்துல ரொம்பவே ஈடுபாடு அதிகங்க. ஆன்மீக பயணத்துல நிறைய மேற்கொள்வதற்கான எண்ணங்கள் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. அடுத்ததா இவங்க ஒரு இடத்துல நின்று வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கவே மாட்டாங்க. இவங்க எப்பயுமே வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க நல்ல டேலண்டான குணம் இவங்க கிட்ட கண்டிப்பாக நிறைய உண்டுங்க. இவங்க எப்பவும் தன் குடும்பத்துல கணவன், மனைவி, குழந்தை என அதிகமாக அக்கறையாக இருப்பாங்க. அதே போல தாய் மேல ரொம்ப அதிகமாக பாசம் வச்சிருக்கக்கூடியவங்களும் இவங்களாக தாங்க இருப்பாங்க. அதே போல இவங்க நல்ல ஒழுக்கமான குணத்தோடு இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் இவங்க மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம இப்படிதான் வாழணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்லேயே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த தனுசு ராசிங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எந்த மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்றத பார்க்க போறோங்க. பொதுவா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலி உலகத்துல ஜனனம் ஆக முடியாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்துல கண்டிப்பாக கொடுத்திருப்பாருங்க. நம்மளுடைய உடம்புல ஒன்பது நவகிரகங்கள் இயங்குது. அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பொறுப்பு உண்டுங்க. அந்த பொறுப்பான வேலையை அந்த நேரம் வரும்போது தான் அந்த வேலையை செய்வாங்க. அதே போல இறைவன் எல்லாருக்குமே எடுத்த உடனே நல்ல பலனை கொடுக்க மாட்டாருங்க. ஒரு சில பேருக்கு பாருங்க, தடைகளை தாண்டி அவங்க வெற்றி பெறக்கூடியவர்களாக அமைவாங்க. அதே போல ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெற்றியும் கிடைக்கும், தோல்வியும் கிடைக்கும். அது அவர்களுடைய தசாபுத்தியை பொறுத்துங்க. உங்க பிறப்பு ஜாதகம் தாங்க எல்லாத்துக்குமே மெயின். அதனால தான் சொல்றேன், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிர் மீறி இந்த உடல் வந்து வேலை செய்யாதுங்க. அதனால தான் எல்லா வீடியோவிலையும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை பொது பலனாக நீங்க கொண்டு போங்க. அப்படியே உங்க பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இப்ப இந்த கிரக அமைப்பு எங்க எங்க இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. அதனால கடைசி வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை பாருங்க. நாம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்களை நாம கொடுக்கிறோம். அதனால இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியில கிரக அமைப்பு எங்கெங்க இருக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்து இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது பிப்ரவரி மாசம் ஐந்தாம் தேதியில இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அடுத்து மார்ச் மாசம் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நடக்குதுங்க. உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிரன் பகவான் இவங்க நாலு பேரும் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது ரெண்டாம் பாகத்துல. அடுத்ததாக உங்களுடைய மூணாம் பாகத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க கும்பம் ராசியில.
அடுத்ததாக நாலாம் பாகத்துல பாருங்க, மீனம் ராசியில ராகு பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் செய்யறாருங்க. அடுத்ததா ஐந்தாம் பாகத்துல உங்களுக்கு குரு பகவான் ஆட்சி பலத்தில இருந்து வக்ர நிவர்த்தியாகி சஞ்சாரம் செய்யறாருங்க. அதாவது நல்லா மறுபடியும் நல்லா பாருங்க, வக்ர நிவர்த்தியாகி மேச ராசியில உங்களுக்கு சஞ்சாரம் செய்யறாருங்க. அடுத்ததா உங்களுக்கு கேது பகவான் பத்தாம் பாவத்துல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யறாருங்க. அடுத்த ஒரு சில தினத்துக்கு பிறகு இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல உங்களுக்கு புதன் பகவான் பெயர்ச்சி ஆகுறாருங்க. குரு பகவானும் பெயர்ச்சி ஆகுறாருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானும் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகுறாருங்க கும்பம் ராசியில. அதே மா அதே போல சூரிய பகவானும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில தினங்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கரெக்டா பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவரு கும்பம் ராசியில போயிட்டு உட்கார்றாருங்க. அடுத்ததா மற்ற கிரகங்கள் அதே அமைப்புல தாங்க கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கிறாருங்க, பார்த்துக்காங்க. அதாவது ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வாக்குஸ்தானத்துல உச்சமாகி பலமாக சிறப்பாக இருக்கிறாருங்க தனுசு ராசி அன்பர்களே. அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்க தான் பொறுமைக்கு அதிபதி. எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், அதை பொறுமையா கடைபிடித்து வெற்றி காணக்கூடியவர்கள் நீங்க தாங்க தனுசு ராசிக்காரர்களே. பிறகு பார்த்தீங்கன்னா ஜனவரிக்கு அப்புறமா தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில நல்ல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு துளியாவது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்திருக்கும், நடந்தே தீரும். இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தியாகி அப்படியே உங்க ராசியை பார்க்குறாருங்க. இதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அடுத்ததா சுக்கிரனும் உங்க ராசி மேல இருக்கிறாருங்க. அப்ப ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடந்திருக்கும். அப்படி எதுவுமே நல்லது நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப உங்களுக்கு தசாபுக்தி சரியா இல்லாட்டி ஒரு சில பேருக்கு கண்டிப்பா தடையை கொடுத்திருப்பாரு. அது எப்படிப்பட்ட தடையா கொடுத்திருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வருமானத்தை அப்படியே தடை பண்ணியிருப்பார். நல்லா பாருங்க, வருமானத்தை தடை பண்ணி உங்க குடும்பத்துல கடன் பிரச்சனையை அதிகரிச்சிருப்பாரு. அடுத்ததா பகை பிரச்சனை கண்டிப்பா கொண்டு வந்திருப்பாரு. டாக்குமெண்ட்ல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு கலகத்தை கண்டிப்பாக நீங்க பார்த்திருப்பீங்க. வாகனமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கலகத்தை கண்டிப்பாக நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுடைய பூர்வீக இடத்துல, பூர்வீக சொத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை நீங்க இப்ப வரைக்கும் மூவ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதே போல பணி இடத்துல, வேலை உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு இடமாற்றம் கண்டிப்பா பண்ணலான்ற எண்ணத்தை உங்க மைண்டில் சிந்தனையை கண்டிப்பா உங்களுக்கு கொண்டு வந்திருப்பாருங்க. அடுத்ததா சில தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேலை உத்தியோகம் நல்லா அமைச்சு கொடுத்திருக்க மாட்டாருங்க, தடை பண்ணியிருப்பாரு. அதே போல தொழில் செய்யறவங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா பண்ணியிருப்பாரு. கொஞ்சம் பிஸ்னஸ்லாம் பிக்கப் ஆயிருக்காது.
லாபம் கிடைச்சிருக்காது. தொழிலில் ஒரு மந்தமான தன்மை உண்டாயிருக்கும். அப்ப இது எல்லாம் பாருங்க, கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வருமானம் முடங்கியிருக்கும். அப்படியே உங்க சுகமும் முடங்கி இருக்குது. அப்ப உங்க வீட்டில் உங்களுக்கு அம்மாவுக்கு இல்லை குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், ஏதாவது ஒரு உடல் பிரச்சனை கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏதாச்சும் ஒரு கண்டிப்பா ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கும். அப்ப இது இப்படியே போகுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக இதுமேலுக்கு அது நடக்காதுங்க. ஆனா இனி அப்படி எதுவும் உங்களுக்கு பிரச்சனை வராது. பிரச்சனை வர்றதுக்கும் வழியும் கிடையாது. ஏன்னா இந்த ஜனவரிக்கு பிறகு உங்களுடைய எல்லா, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரமே சிறப்பாக இருக்க போதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது நடந்தே தீரும். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்களை உச்சமாக்கி இருக்கிறார். நல்லா பார்த்துக்காங்க, ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல உச்சமாயிருக்கிறாரு. அதே போல பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான், செவ்வாய் பகவான் தான். அப்ப உங்களுக்கு நிறைய நல்ல விஷயத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போறாருங்க தனுசு ராசிக்காரர்களே. இப்ப நீங்க நிறைய பேருக்கு கண்டிப்பாக இடமோ பூமியோ வீடோ ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக வரப்போகுது. இது நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் கண்டிப்பாக இது நடக்கும், நடந்தே தீரும். அதே போல இடம் வாங்கிறது, பூமி வாங்கிறது, வீடு கட்டுறது எல்லா விஷயமும் நீங்க இப்ப முடிவு பண்ணீங்கன்னா தாராளமா பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். அதை நாங்க எதனால சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் உச்சமா இருக்கிறாருங்க. அந்த உச்சமான வீட்டுல குருவும் இருக்கிறாருங்க. ஒரு முறைக்கு நல்லா பாத்துக்காங்க. அதாவது உச்சமான செவ்வாய் பகவான் இருக்கிற இடத்துல அந்த செவ்வாய் பகவானுடைய வீட்டுல குரு பகவானும் இருக்கிறாருங்க. அப்ப செவ்வாய் பகவான்ன்றது யாரு? பூமிக்காரகன். அப்போ பூமிக்காரகன் சொல்லும் போது உங்களுக்கு பூர்வீக சொத்து, வீடு, நிலம், வாகனம், வண்டி எல்லா விஷயமுமே உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு இல்ல, அவர் தான் செவ்வாய் பகவான். அப்போ உங்களுக்கு செ- பூர்வீக சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு கண்டிப்பாக முடிவுக்கு வரும். உங்களுக்கு தான் சாதகமாக அமையும். இடம், பூமி, வீடு வாங்கும் யோகம் உங்களுக்கு வரும்னா கண்டிப்பா வரும். கண்டிப்பாக அது வந்தே தீரும். அடுத்தது இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமையுங்க. அதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் பாகத்துல எங்க இருக்கிறாரு? உங்களுக்கு பேச்சு அதிபதியில் இருக்கிறார். அப்ப உங்க பேச்சுக்கு எ- ஒரு கெ- கெத்து இருக்கும். நீங்க பேசுறீங்கன்னா கண்டிப்பாக யாரா இருந்தாலும் காது கொடுத்து கேட்பாங்க. அதே போல உங்களுக்கு அந்த பேச்சு திறமையால உங்களுக்கு மரியாதை எல்லாமே தேடி வரப்போகுதுங்க. அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே கிடைக்கும். அதே போல இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸால கண்டிப்பாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்க சந்திருப்பீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு முதுகிலே குத்திருப்பாங்க. உங்களுக்கு கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் முதுகுல குத்திருப்பாங்க.
ஆனால் இது மேலுக்கு அப்படி எல்லாமே நடக்காது. நீங்கள் நினைச்சது எல்லாமே வெற்றிகரமாக அமையும். வேலை உத்தியோகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இடமாற்றம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரொமோஷன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த கேடரில் இருந்தாலும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கன்ஃபார்மாக உண்டு. அதே போல் தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க, புதுசாக தொழில் செஞ்சு நஷ்டம் அடைஞ்சவங்க எல்லாருக்குமே நீங்கள் இப்போ தொழில் சிறப்பாக செய்யலாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தசாபுத்தி சிறப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் பல மடங்கு உயரும். அதே போல் மாணவர்களுக்கு, மாணவியருக்கு நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிற எல்லா சப்ஜெக்ட்டுமே இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதினாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கவர்மெண்ட் வேலைக்கு படித்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாங்க ராஜா, நீங்கள் தான் எல்லாமே நடத்துவீங்க. அதனால் கணவன் மனைவி இடையே உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் வராது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்திருந்தாலும் அது நீங்கிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஜனவரிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்ததாக திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த அடுத்த மா இந்த மார்ச் பதினாலாம் தேதிக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். முதல் திருமணம், இரண்டாம் திருமணம், காதல் திருமணம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையுது. வார்த்தைக்கு வார்த்தை எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் வந்து எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்க. கண்டிப்பாக அதில் உங்களுக்கு தசாபுத்தி சிறப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.